எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்கள் தலைமையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி இருபத்தி ஆறு திருச்சியில். அனைவரும் வாரீர்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். thirumavalavanஆ, அது யாரு, யார் அவரு, எங்க இருக்காரு, எந்த ஊரு, அப்படி எதுவுமே அவரை பத்தி எனக்கு தெரியாதே அப்படின்னு ஒரு முதுபெரும் அரசியல் தலைவர், அரசியல் அறிஞர், அரசியல் சாணக்கியர், அரசியல்ல அப்படியே உருண்டு புரண்டு அரசியலை கரைச்சு குடிச்சு அதுல பிஹெச்டி எல்லா பட்டமும் வாங்கின ஒரு அரசியல் ஞானி amar prasad reddy தெரிவிச்சிருக்காரு. அந்த பதிலுக்கான ரிப்ளை தான் இந்த வீடியோ. முதல்ல இந்த வீடியோ நம்ம எங்க பார்த்தோம், யார் ஷேர் பண்ணியிருந்தா அப்படின்னா நம்ம டாக்டர் ஷர்மிளா அவர்கள் அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. amar prasad reddy வந்து எப்பயுமே அவருக்கே உண்டான அந்த திமிரு நக்கல்ல ஒரு பதில் சொல்லியிருப்பாரு. அவர்கிட்ட முன்வைக்கப்பட்ட ஒரு கேள்விக்கு thirumavalavan யார் அப்படின்ற ஒரு கேள்வி முன் வச்சிருந்தாரு. அதற்கு ஷர்மிளாவே வந்து ட்விட்டர்ல வந்து ஒரு பதில் கொடுத்திருந்தாங்க. அது ரொம்ப சிறப்பான பதில் தான். ஆரோக்கியமான அரசியல் பண்றவங்களுக்கு அண்ணன் thirumavalavan யாருன்னு தெரியும்டா, உன்ன மாதிரி அறவேக்காடு அயோக்கியனுக்கு தெரிய வாய்ப்பு இல்லதான். அப்படி தெரிஞ்சுக்கணும்னா ஜனவரி இருபத்தி ஆறு திருச்சிக்கு வாடா, வந்து பாரு, தைரியம் இருந்தா அங்க வந்து இதே கேள்வியை கேளு அப்படின்னு டாக்டர் ஷர்மிளா தெரிவிச்சிருந்தாங்க. ஷர்மிளா அவர்கள் இவரோட வயசுல மூத்தவரா இருக்கலாம், இவரை வாடா போடான்னு ரொம்ப உரிமையா கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இவரோட வயதுல சின்னவர் தான். ஸோ நமக்கு இருக்கிற கேள்விகளை இந்த வீடியோல நம்ம முன்வைக்க போறோம். முதல்ல ஏன் இந்த கோவம் வந்துச்சு, amar prasad reddy ஏன் thirumavalavan யாரு, அவருக்கு என்ன தெரியும், அவங்க அம்மா வந்து அவருக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும், கடவுள் நல்ல புத்தியை கொடுக்கட்டும் அப்படி இப்படின்லாம் பயங்கரமா கதறி இருப்பாரு. ஏன் அவர் அந்த கதறெல்லாம் முன் வச்சிருந்தார் அப்படின்னா, thirumavalavan அவர்கள் அயோத்தியில ராமர் கோயிலினுடைய பிராண பிரதிஷ்டை விழா நடந்த போது ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டை வந்து amar prasad ரெட்டிகிட்ட கேள்வியா முன்வைக்கிறாங்க. அதுல திருமா என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அயோத்தியில் வரலாற்று திரிபுவாதம் பெரும்பான்மை ஆதிக்கவாதத்தால் வென்றுள்ளது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல் ராமரின் பெயரால் வெற்றி வாகை சூடியுள்ளது. ராமர் என்கிற சத்திரிய அடையாளத்தை ஆயுதமாக ஏந்தி modi என்கிற வைசியரை கொண்டு அப்பாவி சூத்திர இந்துக்களை ஏய்த்து அவர்களை வீழ்த்திய பிராமண சனாதனிகளின் அரசியல் சூதாட்ட வெற்றி விழாதான் அயோத்தியில் நடந்தேறியுள்ளது. இந்துத்துவா என்னும் பெயரில் சைவம் உள்ளிட்ட பிற இந்து அடையாளங்கள் யாவற்றையும் பார்ப்பனிய வைணவமயமாக்கும் சூழ்ச்சி அரங்கேறியுள்ளது. இது இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தேசத்திற்கும் அரசமைப்பு சட்டத்தின் விழுமியங்களுக்கும் எதிரானது அப்படின்ற ஒரு ட்வீட்டை பதிவு செஞ்சிருந்தார். இதுலதான் வந்து amar prasad reddy வந்து காண்டாயி திருமா யாரு, திருமா பத்தி ஒண்ணுமே தெரியாது அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் முன் வச்சிருந்தாரு. முதல்ல அவங்க எல்லாருக்குமே கேட்கலாம், amar prasad ரெட்டிலாம் ஒரு ஆளு, அவர் திருமா பத்தி பேசினா அண்ணனுக்கு என்ன இழுக்காக போகுது, திருமாக்கு என்ன இழுக்காக போகுது, நீங்க ஏன் அவரெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்றீங்க, அவர் குறித்தெல்லாம் நீங்க ஏன் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற கேள்வி கூட பலருக்கும் எழலாம். நம்ம இதை பேசுறதுக்கான ஒரு காரணம் இருக்கு. annamalai வந்து ஒரு டைம் thirumavalavan அவர்களை டிபேட்டுக்கு வந்து கூப்பிட்டு இருந்தாரு. நம்ம வந்து பேசலாம் வாங்க, அம்பேத்கர் பத்தி பேசலாம், யாரை பத்தி வேணா பேசலாம், பாஜகவுடைய ஐடியாலஜி பத்தி பேசலாம், சாதியை பத்தி பேசலாம், மதத்தை பத்தி பேசலாம் வாங்க அப்படின்னு அண்ணன் thirumavalavan டிபேட்டுக்கு கூப்பிட்டுருப்பாரு. அப்போ திருமா வந்து அழகா ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, நீ வந்து எனக்கு ஒரு சப் ஜூனியர், நீ வந்து எனக்கு ஜூனியர் கூட கிடையாது, அரசியல நீ ஒரு கத்துக்குட்டி, சப் ஜூனியர் லெவல், என்னோட கிளை செயலாளர் அனுப்பிச்சுடுறேன், இல்ல ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர், இந்த மாதிரி ஆட்களை நான் அனுப்பிச்சுடுறேன், முதல்ல நீ அவங்க கிட்ட பேசி டிபேட் பண்ணு, அவங்கள்ட்ட பேசி ஜெயிச்சுட்டு என்கிட்ட வா, நான் வந்து உன் கூட டிபேட் பண்ற அளவுக்கு உனக்கு தகுதி கிடையாது அப்படின்றதை thirumavalavan குறிப்பிட்டிருந்தாரு. அதே மாதிரி annamalaiக்கே தகுதி இல்லை அப்படின்னா amar prasad reddyக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அந்த தகுதிக்கு. நான் என்ன சொல்றேன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavan கிடையாது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், இல்ல வேற என்ன நிர்வாகிகள், அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் கிட்ட கூட amar prasad reddyக்கு வந்து பேசக்கூடிய தகுதி கிடையாது அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. நம்ம வந்து மீடியால நம்ம கொஞ்சம் நாளா இருக்கோம், நம்மளை விட அரசியல ஒரு ஜூனியர் தான் amar prasad reddy. இந்த அரசியலுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் இருக்கும், நம்ம அதை விட கொஞ்சம் சீனியர் தான். ஸோ நம்மளே இதற்கு பதில் சொல்லிடலாம் அப்படின்னு தான் அந்த வீடியோனுடைய அடிப்படை நோக்கம். இப்ப திருமாவினுடைய கேள்விக்கு இவ்வளவு பொங்குறாரு அப்படின்னா அப்படிதான் அவருக்கு அரசியல் வேகம், அங்க அங்க அப்பதான் பருப்பு வேகும். அதனாலதான் வந்து amar prasad reddy இந்த குதிலாம் குதிச்சிருக்காரு. இப்படியாவது வந்து நம்ம லைம்லைட்டுக்கு வந்திருக்க மாட்டோமா, இப்படிதான் நெகட்டிவா பேசியாவது நம்ம வந்துட மாட்டோமா அப்படின்றதான் அவருடைய அவா. முதல்ல திருமாவை கேட்கக்கூடிய அளவுக்கு இவர் அரசியல்வாதி, இவருடைய அரசியல் வாழ்க்கை என்ன? இந்த மூணு வருஷம் சொன்னால நமக்கே ஜூனியரா இருக்கக்கூடிய இவருக்கு இவருடைய அரசியல் வாழ்க்கை என்ன அப்படின்னா ஒரு கேவலமான கேடு கெட்ட, இது மேல இப்படி ஒரு அரசியல் வாழ்க்கை இருக்க முடியாது, அப்படி ஒரு கேவலமான அரசியல் வாழ்க்கை தான் அவரோடது. வந்து ஒரு மூணு நாலு வருஷம் தான் இருக்கும். இவர் மேல இல்லாத கேஸே கிடையாது. ஆருத்ரா வழக்கு, ஆருத்ரா வழக்கு பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயரை பாஜகவுடைய கட்சி வாசல்ல பணத்தை இழந்த நபர்கள் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. பணத்தை போட்டு ஏமாந்த மக்கள் பாஜக அலுவலகத்துல போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த ஆருத்ரா வழக்கு அந்த சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனத்தை, ஆருத்ரா நிறுவனத்தை சேர்ந்த ஹரிஷை பாஜகக்குள்ள இண்டெக்ட் பண்ணது நம்ம amar prasad reddy அவர்கள் தான். அவருடைய அரசியல் வாழ்க்கையை பாருங்க, அரசியல் எவ்வளவு பெரிய அரசியல் அறிஞராக இருந்திருக்காரு, எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொள்கைகளை கற்று படிப்படியாக மேல வந்து எப்படி ஒரு உயர்ந்த இடத்தை அடைஞ்சிருக்காரு அப்படின்றதுக்கு உதாரணம் தான் நான் இப்ப சொல்ல போற விஷயம்லாம். ஆருத்ரா கேஸ்ல ஒரு அக்யூஸ் இன்னைக்கு ஹரிஷ் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த நபரை கட்சிக்குள்ள கொண்டு வந்தவர் தான் நம்ம amar prasad reddy. Modi kabaddi league அப்படின்ற ஒரு கபடி லீக் நடந்துச்சு. அந்த modi கபடி லீகை முன்வைத்து பல தொழிலதிபர்கள்ட்ட பணம் பிடுங்கப்பட்டது, எக்ஸ்டார்ட் பண்ணாங்க, மிரட்டி பணத்தை வாங்கியிருக்காரு. annamalai பேரு, modi பேரு, அமித்ஷா பேரு, பாஜகன்ற கட்சியினுடைய பேரை பயன்படுத்தி மிரட்டி பணம் வாங்குறான்ற குற்றச்சாட்டை நம்ம முன்வைக்கல, நம்ம நேரடியாக amar prasad reddy மீது சொல்லல. அந்த கட்சியில இருக்கக்கூடிய பலரும் தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பாக ஒரு இஸ்லாமியர் மீஞ்சூர் சலீம் அப்படின்ற நபர் நேரடியாக மேல அவ்வளவு அக்யூசேஷன் நான் முன் வச்சுட்டே இருந்தாரு. முக்கியமாக கட்சியில இருந்துட்டு கட்சியை வளர விடாம கெடுக்கிறாரு, annamalai ஆ ஊ annamalaiனா மிகப்பெரிய ஆளு, நாங்களாம் அவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்லி annamalaiயை உசுப்பேத்தி விட்டு கெடுக்கிறதும் இந்த ஆளு தானே, கட்சியில இருக்க கட்சிக்காரனே காரி காரி துப்புனவர் தான் நம்ம amar prasad reddy அவர்கள். மீஞ்சூர் சலீம் ஒரு பக்கம் அப்படின்னா பாஜகவினுடைய ஊடக முகம், பாஜகவினுடைய அர்ணாப் கோஸ்வாமி, தமிழ்நாட்டினுடைய அர்ணாப் கோஸ்வாமி நம்ம போடுதாஸ் ப்ரோ, அவர் கழுவி கழுவி இவரை பத்தி ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. அதாவது ரெண்டு பேர் சண்டை அப்படின்றது பாட் பாட்டா வீடியோ போட்டார். இது வரைக்கும் மாரிதாஸ் போட்ட வீடியோலயே நம்ம அசீஃபான திட்டி வீடியோ போட்டிருப்பாரு, சிஎம்பிசியை திட்டி வீடியோ போட்டிருப்பாரு, திமுக திட்டி வீடியோ போட்டிருப்பாரு, திராவிடர்களை திட்டி வீடியோ போட்டிருப்பாரு. அதுல கூட இவ்வளவு ஹோம்ஒர்க் பண்ணிருக்க மாட்டாரு, அதுல கூட அவ்வளவு டேட்டாக்கெல்லாம் போயிருக்க மாட்டார். அவருடைய அறிவு எப்படி இருந்திருக்கும்னா, ஜீவா ஜீவாவுடைய மனைவி வந்து தோழர் ஓவியா கூட எப்படி வெளியே போகலாம், அதாவது மருமகளும் மாமியாரும் எப்படி வெளியே போகலாம் அப்படின்ற அளவுல தான் அவரோட அறிவு இருந்திருக்கும். அவரோட டீம் சேர்ந்து பண்ண அந்த ரிசர்ச்சினுடைய அறிவு வந்து அவ்வளவுதான் இருந்திருக்கும். பட் amar prasad reddy attack பண்ணி போட்ட வீடியோலாம் பயங்கர டேட்டாவோட இறங்கியிருப்பாரு, போட்டு பொல பொலன்னு பொழந்திருப்பார். அப்போ சொந்த கட்சிக்காரர்களாலே காரி துப்பப்பட்டு அடித்து துரத்தப்பட்டு பயங்கரமா கேவலம் கேவலமான பேரை வாங்கி பணம் புடுங்குறாரு, மிரட்டுறாரு, உள்ள ஒண்ணு வாங்கிட்டு வெளியே ஒண்ணு போய் பேசுறாரு, annamalai ஏதோ போட்டு கொடுக்குறாரு, யாரையும் சுத்தி வர விட மாட்டாரு, இந்த கட்சி பேரை சொல்லி சம்பாதிக்கிறாரு, இந்த கட்சி பேரை வச்சுதான் வயிறு வளர்க்குறாருன்னு நேரடியாக அக்யூஸ் செய்யப்பட்ட நபர் தான் amar prasad reddy அவர்கள். இவர் வந்து திருமா வந்து கேட்கிறார், யார் thirumavalavan அப்படின்னு நக்கலா பேசுறாரு. அந்த கட்சியினுடைய தலைவருக்கே வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் தான் இருக்கும். அவருடைய அலக்கை, அவருடைய வலதுகரமா இருக்கக்கூடிய இந்த நபருக்கு எவ்வளவு பெரிய அரசியல் அறிவு இருந்துற போகுது அப்படின்ற கேள்விதான் நம்ம இதன் மூலமாக மையமாக முன்னோக்கி விரும்புறோம். அண்ட் இது ஒரு பக்கம் அவருடைய அரசியல் வாழ்க்கையில அவர் மீது நேரடியாக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள், அந்த கட்சியின் சார்பாக அவர் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளே இத்தனை இருக்கு. இது இல்லாமையும் அவர் மேல சில அக்யூசேஷன்ஸ் தான் இருக்கு. அது என்னன்னா, நம்ம அந்த மார்ச் தமிழ்நாடு மதன் ரவிச்சந்திரன் வெளியிட்ட அந்த வீடியோ ஆடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதுல தலைவர்லாம் வந்திருப்பாரு. அவர் வந்து எப்படி வந்து என்ன ப்ரொமோட் பண்றாங்க ஊடகங்கள்ல, நான் போவேன் கான்ஃபிடென்ட்டா பேசுவேன் நான், அதாவது கான்ஃபிடென்ட்டா ஒரு பொய்யை வந்து நான் பேசுவேன். எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, எனக்கு ஹிஸ்டரி தெரியாது, பாலிடிக்ஸ் தெரியாது, எதுவுமே தெரியாது. நம்ம பட்வைசர் மாதேஷ் இருப்பாரு, அவர் அடிக்கிற மாதிரி அடிப்பாரு, நான் வாங்குற மாதிரி வாங்குவேன், அப்படியே மாத்தி மாத்தி பேசுவோம், அப்படியே ஒரு மாதிரி வீடியோ செட் பண்ணி நாங்கள் அந்த வீடியோ ஹிட் பண்ணிடுவோம். இதுதான் எங்களுடைய அரசியல் வாழ்க்கை. வந்து கிஷோர் கே சாமி தான் ஸ்கிரிப்ட் ரைட்டரு, கிஷோர் கே சாமி கொடுக்குற டேட்டா நான் வந்து ஒப்பிச்சிட்டு இருப்பேன், அவ்வளவுதான். எனக்கு மற்றபடி பாலிடிக்ஸ் பத்தி எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னு டைரக்டா அவரோட ஆடியோவும் இருக்கு, வீடியோவும் இருக்கு. அந்த மார்ச் தமிழ்நாடு வெளியிட்ட, அதாவது கூலிக்கு மாரடிக்கிற ஒரு அந்த கும்பல் கூட சேர்ந்து செயல்பட்ட நபர் தான் amar prasad reddy அவர்கள். இவர் தமிழக பாஜக தலைவர் annamalaiயினுடைய வலதுகரம், annamalaiயுடைய வார் ரூமை பார்த்து கொண்ட நபர். காயத்ரி ரகுராம் கட்சியிலிருந்து வெளியே போனதுக்கு இவர் தான் காரணம். காயத்ரி ரகுராம் கட்சியிலிருந்து வெளியே போயிட்டு இவர் கழுவி கழுவி ஊத்துனாங்க. திருச்சி சூர்யா சிவா அவர் கட்சியிலிருந்து வெளியே போயிட்டு இவர் கழுவி கழுவி ஊத்துனாரு. இவர் என்னென்ன பித்தலாட்டம் பண்றாரு, அயோக்கியத்தனம் பண்றாரு அப்படின்னு சொந்த கட்சிக்காரர்களாலேயே காரி துப்பப்பட்டவர் தான் நம்ம amar prasad reddy. அண்ட் அரசியல் தொடர்பாக எந்த அறிவும் இல்லாம பேசக்கூடிய நபர் தான் இவர். எந்த ஒரு அறிவும் இல்லை, புரிதலும் கிடையாது. போற போக்குல திமிரா தெனாவட்டா உட்காந்து திருமா யாரு, அவங்க யாரு, ஸ்டாலினை வர சொல்லுங்க, உதயநிதி ஸ்டாலினை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாவலா காமிச்சிட்டு ஒரு உதாரணம் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். இவ்வளவுதான் இவருடைய மொத்த அரசியலும். இங்க உட்காந்து தான் இவர் எல்லா கேள்வியும் கேட்டுருப்பார். உதயநிதி ஸ்டாலினை வர சொல்லுங்க, ஸ்டாலினை வர சொல்லுங்க. அதாவது தைரியமா உட்காந்து நான் கான்ஃபிடண்டா தப்பா பேசினா மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க, கான்ஃபிடண்டா ஒன்று பேசினா போதும் அப்படின்றது மட்டும்தான் இவருடைய அரசியல். இவர் வந்து இன்னைக்கு திருமாவுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. திருமா யாருன்னு தெரியாது, சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர், நல்ல புத்தியை கொடுக்கட்டும் அப்படின்ற மாதிரியான கதையெல்லாம் விட்டுட்டு இருக்காரு. ஆல்ரெடி ட்விட்டர்ல இவர் பொழந்துட்டு தான் இருக்காரு. ஷர்மிளா எப்படி அவங்கள வாடா போடா வந்து பாடுறா, வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடக்கிறதுக்கு வந்து பாரு, தைரியம் தான் அந்த கேள்வி கேட்டு பாரு, அங்கேயே நாலு அப்போ போவாங்க வாங்கிட்டு ஓடு அப்படின்றது ட்விட்டர்ல பலரும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. திருமாவை வம்பெடுத்து இல்ல அவரை இழுத்து பேசுற அளவுக்குலாம் உனக்கு நீ ஒரு ஆளான்ற கேள்வியை பலரும் முன் வச்சிட்டே இருக்காங்க. இப்போ இன்னைக்கு இதன் வழியாக நம்ம திருமாவை என்னவா அவங்க பாக்குறாங்க, இல்ல thirumavalavan தொடர்பாக இங்க இருக்க பிம்பத்தையும் நம்ம பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். இப்ப திருமாவை முன்வைத்து இல்ல திருமா போன்ற அரசியல் தலைவர்கள் மீது தமிழக மக்கள்கிட்ட என்ன பார்வை இருக்கு அப்படின்னா, நேச்சுரலாவே இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் மீது என்ன பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நேச்சுரலாகவே ஒரு விருப்பம் இருக்கும். அதாவது அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த கட்சியினுடைய வரலாறு என்ன, அந்த கட்சி என்னென்ன போராட்டங்களை கடந்து வந்திருக்கு, அந்த கட்சிக்கான பாரம்பரியம் என்ன, அந்த கட்சியில யார் யாரெல்லாம் முன்னணியில இருந்தாங்க, என்னவாக அந்த அமைப்பு கட்சியாக எப்படி உருவாச்சு, அவருடைய லட்சியம் என்ன, அவருடைய கொள்கை என்ன, அதை ஒட்டி அவங்க பாடுபட்டு இருக்காங்களா இல்லையா, அவங்க களத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு நாளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வேலை என்ன, என்னவா அவங்க ஆப்ரேட் ஆகுறாங்கன்ற எதுவுமே தெரியாம ஒரு கட்சி மீது ஒரு வெறுப்பு இருக்கு அப்படின்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது மட்டும்தான். ஏன் அந்த வெறுப்பு இருக்கு? விடுதலை சிறுத்தைகள் கட்சி பத்தி ஒரு ஒப்பீனியன் கேட்டா தெரியாது. இப்ப நாம் தமிழர் கட்சி பத்தி ஒரு பாசிட்டிவான ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம், இல்ல எல்லா கட்சி பத்தியும் ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது மட்டும் ஒரு டார்க்கான அல்லது பிடிக்காது, இல்ல எனக்கு பெருசா அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, அவ்வளோ ஒரு நல்ல அரசியல் பண்ற மாதிரி தெரியல, சும்மா ஏதோ திருட்டு இருக்காங்க, இந்து மதத்தை திருட்டு இருக்காங்க, சும்மா ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அந்த கட்சிக்காரங்களே அப்படிதான் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை இருக்கும். இந்த பார்வை எங்க இருந்து வருது அப்படின்னா தொடர்ச்சியாக இந்த மண்ணின் மீது இங்க இருக்கக்கூடிய சாதிய அழுக்கால, சாதிய அந்த தீண்டாமையினால, சாதிய பார்வையினாலதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது அதை வேறாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை, அந்த கட்சியினுடைய தலைமையை வந்து ஒரு கீழாக பார்க்கக்கூடிய பார்வை, இல்லை அவங்க வந்து ஒரு மோசமானவங்க அப்படின்ற பார்வை அப்படின்றது இங்க தொடர்ச்சியாக கட்டமைக்கப்பட்ட ஒண்ணு. ஆனா இன்னைக்கு இந்த டிஜிட்டல் யுகத்துல முழுமையாக ஆல் அட்லீஸ்ட் ஒரு ஆன் ஒரு மோஸ்ட் ஆஃப் the பிளாட்ஃபார்ம்ல உடைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக திருமா அவர்களுடைய பேச்சு எந்த டாபிக் வேணா எடுத்துக்கலாம். திருமா எவ்வளவு பெரிய அறிஞர், இல்ல திருமா எவ்வளவு முக்கியமான தலைவர் அப்படின்னு அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அவருடைய போராட்டத்தை படிக்கணும் அப்படின்னா ஏதாவது ரேண்டமா அவருடைய ஒரு இன்டர்வியூ அல்லது அவர் பேசக்கூடிய ஒரு பேச்சு, அதை ஏதாவது ஒரு டாபிக்ல இங்க இருக்கக்கூடிய ஒரு ப்ரெஸ்ஸிங் இஷ்யூல, அது சாதியா இருக்கலாம், மதமாக இருக்கலாம், இல்ல இங்க இருக்கக்கூடிய பாஜக அரசியலா இருக்கலாம், இந்துத்துவமா இருக்கலாம், அம்பேத்கரா இருக்கலாம், பெரியாரா இருக்கலாம், இல்ல சனாதனம் குறித்து என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கலாம். இப்படி எந்த டாபிக் எடுத்துக்கிட்டாலும் அதை திருமா கொடுக்கக்கூடிய பதில், இந்த சமூகம் தொடர்பாக அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது நிச்சயமாக திருமா குறித்தான பெர்ஸ்பெக்டிவா எல்லாருக்குமே மாற்றும். அதாவது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்களை, திருமாவை பிடிக்காத நபர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பிடிக்காத நபர்கள் கூட இருக்கலாம். அவங்க கிட்டயும் நம்ம முன்வைக்கிற ஒரே கோரிக்கை அப்படின்றது, உங்களுக்கு தோதான ஒரு டாபிக்ல, உங்களுக்கு ஒரு பிடிச்ச டாபிக்ல அவர் என்ன பேசியிருக்காரு, அவருடைய அந்த ஆழ்ந்த சிந்தனை என்ன, அவருடைய அரசியல் என்ன அப்படின்றத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயத்துல இல்ல உங்களுக்கு உகந்த ஒரு டாபிக்ல அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்றதை பார்த்தாலே அவர் எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான தலைவர் தமிழ்நாட்டுக்கு, அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தமிழ்நாடு அப்படின்ற இந்த மாநிலத்துக்கு அல்லது இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியமான தலைவராக திருமா இருக்கிறார் அப்படின்றத நம்மளால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதுதான் இங்க இருக்கக்கூடிய இந்த வலதுசாரிகளுக்கு, சங்கிகளுக்கு, இந்த அட்ரஸே இல்லாத, பேரே இல்லாத, நெத்து வந்த அரசியல்வாதின்னு சொல்லக்கூடிய இந்த amar prasad reddy மாதிரியான நபர்களுக்கெல்லாம் கடுப்பா இருக்கு. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பாரம்பரியம், அந்த கட்சியினுடைய போராட்ட குணம், அவங்களுடைய வரலாறு, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இப்பதான் வந்து அவங்க நாலு எம்எல்ஏ வந்திருக்காங்க, இதுக்கு அவங்க கடந்து வந்திருக்க பாதை, எதிர்கொண்ட சாதிய அடக்குமுறைகள், சாதிய கொடூரங்கள், படுகொலைகள்லாம் எத்தனை கடந்து வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நீண்ட பெரிய பாரம்பரியம் இருக்கு. பரகம் அந்த கட்சியில பலரும் வந்து சிறைக்கு போயிருப்பாங்க. தொடர்ச்சியாக கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் மக்களுக்காகவே அன்றாடம் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நபராக தான் திருமா இருக்காரு. அந்த கட்சியும் அப்படிதான் செயலாற்றி கொண்டிருக்கு. பட் அதன் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, சாதிய வெறுப்பு, சாதிய வன்மம், ஒரு சாதிய கோபம், இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது இங்க காலம் காலமாக இருக்கக்கூடிய அந்த காழ்ப்பு, வெறுப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படியாவது அதை கார்னர் பண்ணணும், அல்லது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னே கேட்காம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம அவங்களை தொடர்ச்சியாக புறக்கணிக்கணும்ன்ற நோக்கத்துல தான் தொடர்ச்சியாக அவர்கள் மீது வன்மம் கக்கப்படுது. இன்னைக்கு மோகன்ஜி சத்திரியனா இருக்கலாம், இல்ல காடு வெட்டி குருவா இருக்கலாம், இவர்கள் எல்லாருக்குமே இந்த கோபம் என்ன அப்படின்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலெழுந்து வரதை அவங்களுக்கு பிடிக்கல. அதன் காரணமாக அது ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய கட்சிகளை ஒழிக்க வேண்டிய வேலையை செய்யணும், திருமாவை காலி பண்ணணும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை காலி பண்ணணும் தான் தொடர்ச்சியாக அவர்கள் மீது அவதூறை, பழி சொல்லை, இழி சொல்லை தொடர்ச்சியாக பரப்பினார்கள். அதுல ஒரு கணிசமான வெற்றியும் கொண்டார்கள் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. இந்த பர்டிகுலர் விவகாரத்துல amar prasad reddy வந்து இன்னைக்கு யார் திருமான்னு பேசும்போது தான் ரொம்ப சம காமெடியான இருந்துச்சு அவர் பேசுறதை கேட்கும்பொழுது. இவர் வந்து இப்போ ரீசெண்டா ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருந்தார். என்ன அப்படின்னா annamalai வீட்டு வாசல்ல ஒரு கொடிக்கம்பம் நட்டாங்க. அப்போ பெர்மிஷன் ஒழுங்கா வாங்கல, அந்த கவர்மெண்ட் வந்து தடுக்கிறாங்க. தடுக்கும் பொழுது ஜேசிபிலாம் அடிச்சு உடச்சி பிரச்சனை பண்ணி அந்த ஆள் இல்லாத இடத்துல சண்டைலாம் போடுவாங்களா ரெண்டு பேரும், அந்த மாதிரி சண்டை போட்டு உருண்டு புரண்டு மண்டையெல்லாம் உடச்சி ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. பண்ணி கடைசியாக அவர் மீது வழக்கு போடப்பட்டு சிறையில வைக்கப்பட்டார். சிறையில வைக்கப்பட்டு இவர் வெளியே வந்து ஒரு சோக காவியங்கள்லாம் உருட்டிருப்பாரு. ஜெயிலில் எவ்வளவு குடும்பம் நடக்குது தெரியுமா, நான் ஜெயிலுக்கு போயிட்டேன், ஜெயிலில் வந்து பீடிலாம் பிடிக்கிறாங்க, சாப்பாடு ஒழுங்கா இல்லைன்னு சொல்லி ஒரு குழந்தை வந்து ஹாஸ்டல்ல விட்டு வந்தா எப்படி திரும்ப வந்து வெளியே வந்து பேசுமோ அந்த மாதிரி வந்து ஒரு செம்ம காமெடியா வந்து ஜெயிலை பத்தி வந்து பேசிட்டு இருந்தாரு. யாராவது ஒருத்தர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில டிராவல் பண்ண ஒருத்தர் அவருடைய பின்னணி கேட்டாலே இந்த ரெண்டு பேருக்குமான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த கட்சியில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு தொண்டரனுடைய தகுதி கூட amar prasad reddy கிடையாது. அவர் இன்னைக்கு திருமா குறித்து பேசியிருக்காரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி திருமா எவ்வளவு முக்கியமான தலைவர் அப்படின்றதான் நாம பேச முயற்சித்த ஒரு விஷயம். ஆல்மோஸ்ட் அதை கன்வே பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ட் வலதுசாரிகளுக்கு சங்கிகளுக்கு திருமா மேல என்ன கோவம், அவர் அரசியல் மீது என்ன கோவம் அப்படின்னா, ஒரு பெரிய சங்க் ஆஃப் ஒரு கிரௌட திருமா கையில வச்சுட்டு இருக்காரு. அதாவது ஒரு பெரிய இளைஞர் பட்டாளத்தை, ஒரு பெரிய கூட்டத்தை தொடர்ச்சியாக அவர் அரசியல் படுத்த முயற்சித்துட்டே இருக்காரு. அவர் மார்க்சின் வழியாக, அம்பேத்கரின் வழியாக, பெரியாரின் வழியாக அவர்களை தொடர்ச்சியாக அரசியல் படுத்துற வேலையை செய்துட்டு இருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய அந்த வலதுசாரி அரசியலுக்கு, சங்கி அரசியலுக்கு, சாஃப்ரான் பாலிடிக்ஸ்க்கு பலியாகாம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருக்காரு. இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பட்டியல் சமூக தலைவர்களும் இன்னைக்கு வலதுசாரிகளுடைய பிடியில அல்லது அவங்களுடைய சூழ்ச்சியில வீழ்ந்து அங்கதான் கிடக்குறாங்க. அவங்களுடைய சுயலாபத்திற்காகவோ, பணத்திற்காகவோ, புகழுக்காகவோ, இல்ல ஒரு எம்பி சீட்டுக்காகவோ, இல்ல மினிஸ்டர் சீட்டுக்காகவோ அவர்கள் காலடியில் விழுந்து கிடக்கும் போது அதை எதிர்த்து தொடர்ச்சியாக சண்டை போடக்கூடிய ஒரு முகமாக இன்னைக்கு thirumavalavan தான் இருக்காரு. அவருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய இளைஞர் பட்டாளமும் பெரிய கூட்டமும் இருக்கு. அதுதான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வைத்தறிச்சல். இன்னைக்கு வந்து ஜான் பாண்டியன் எடுத்துக்கலாம், கிருஷ்ணசாமி எடுத்துக்கலாம், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் மாயாவதி எடுத்துக்கலாம், ராம்தாஸ் அத்வாலேவை எடுத்துக்கலாம், இப்படி பல தலைவர்கள் எடுத்துக்கலாம். இவங்க எல்லாரும் ராம்விலாஸ் பஸ்வான் முன்னாடி இருந்தாரு, அவரை எடுத்துக்கலாம். இவங்க எல்லாருமே பாஜக கூட ஏதோ ஒரு வகையில தொடர்ச்சியாக ஐக்கியமாகி இன்னைக்கு பாஜகவுடைய பிடியில இருக்காங்க. அவர்களுடைய வாக்காளர்களாக இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் எல்லாம் பாஜகவுடைய வாக்காளர்களாக மாறிட்டாங்க. ஆனா அதை எதிர்த்து முறையாக சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நபராக திருமா தான் இருக்காரு. அதை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போரை நிகழ்த்து கொண்டிருக்கக்கூடிய நபராக திருமா தான் இருக்காரு. அதனுடைய கண்டினியூஷன் தான் இப்போ நடக்க இருக்கக்கூடிய மாநாடும். இதுதான் வலதுசாரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ரொம்ப சிம்பிளா அமர் பிரசாத் ரெட்டிக்கு திருமா யாரு அப்படின்னு தெரியல அப்படின்றத கேட்டிருந்தாரு. ரவீந்திரன் துரைசாமி அப்படின்ற அவர் வந்து இந்த பொலிட்டிக்கல் புரோக்கரேஜ் எல்லாம் பண்ணுவாரு, போய் மற்ற கட்சிகளுக்காக போய் பேசுற அந்த வேலையெல்லாம் அவர் பண்ணுவாரு. அது எல்லா இடத்துலையும் அவர் கிளைம் பண்ணுவார். நம்ம இன்டர்வியூலே சொல்லியிருந்தாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது என்னை வந்து திருமாட்ட பேச சொன்னாங்க bjp ல இருந்து. அவருக்கு மினிஸ்டர் வந்து கொடுக்கலாம்னு சொன்னாங்க, யூனியன் மினிஸ்டர் ஃபார் ஸ்டேட் வந்து கொடுக்கலாம்னு சொன்னாங்க, இல்ல ஒன்றிய அமைச்சர் பதவியே கொடுக்கலாம்னு சொன்னாங்க. நீங்க போய் பேசுங்க வந்து பேசுனாங்க. அவர் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நான் வந்து இங்கதான் இருப்பேன், நான் இந்த கூட்டணியில தான் இருப்பேன், நான் காங்கிரஸ் கூட்டணியில தான் டிராவல் பண்ணுவேன், பாஜக எதிராக தான் அரசியல் செய்வேன் அப்படின்றதை திரும்ப தெரிவித்துக் கொண்டாரு. அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்துல இருந்து நாங்க வெளியே வந்தோம் அப்படின்றத குறிப்பிட்டிருந்தார். அப்போ பாஜகவே போய் திரும்ப காலில் விழுந்தது அப்படின்றதுதான் வரலாறு. அது இந்த மாதிரி நேற்று வந்த தற்கொலை அமர் பிரசாத் ரெட்டிக்கெல்லாம் புரியாது அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.